வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கொங்கன் பம்ப்ஸில் இனச்சேர்க்கைக்காக காளைகள் வச்சுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்குறோம். இவங்க வந்து என்னென்ன ப்ரீடில் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம் மயிலை, செவலை, காரி காளைகள் இனச்சேர்க்கைக்கு இருக்குன்னு இருக்காங்க. அது போக புதுமண புதுமனை புகுவிழாவிற்கு கிடாரி கன்றுடன் நாட்டு மாடுகளும் வந்து சாங்கியத்துக்காக கொண்டாடலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபோன் நம்பர் இதுதான். தேவைப்படுறவங்க ஃபோன் நம்பர் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
Welcome to TAMILSINGAM channel.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து மயிலை, அருமையான காங்கேயம் மயிலக்காளை. நல்ல பழைய வர்க்க கொம்போட பார்க்குறக்கே அட்டகாசமாக ஜம்முன்னு இருக்கு. நல்ல திமிழும் முகலட்சணத்தோட அட்டகாசமாக இருக்குது. இது வந்து காரிக்காலை, அவங்க ஃபேவரெட்டு, கொஞ்சம் சேட்டைக்கார பையன். இந்த மாடுகள் வந்து ப்ரீடுகளுக்கு வேணுன்னா, அதாவது இனச்சேர்க்கைக்கு வேணுன்னா கொங்கன் ஃபார்ம்ஸை கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே.
ஓகே தம்பி, அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா?
நான் கிட்ட வந்து சொல்கிறேன்.
உங்களை எடுக்க வேணாமா? சரி, okay. Double eight two five four zero one five zero four.
Two five four zero one five zero four.
இது போக வேறு என்னென்ன நேரத்தில் வந்து காங்கேய மாடுகள் வச்சுருக்கீங்க?
மயில செவலக்காரி எல்லாமே இருக்குங்க.
எல்லா கலர்லேயும் இருக்குது. சரி, ஓகே. அது போக பசுக்கள், கிடாரிகள், கன்றுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து விஜயமங்கலம் தேர் போக வேற இட நாட்கள் கூப்பிட்டாலும் உங்ககிட்ட காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் கிடைக்குங்களா?
எல்லாம் எல்லாம் வாங்கலாம். என் பேர் செல்வம், பொங்கம்பாளையம்.
ம்,
நான் கண்ணுக்குட்டி வியாபாரி. காளைக்கன்று, கிடாரிக்கன்று எல்லாம் வாங்கலாம்.
சரி.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
ஆ,
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். வீ பழையகோட்டை, குண்டடம் ரெண்டு சந்தைக்கு மாடு கொண்டாடுவேன்.
பழையகோட்டை. ம், சரிங்க.
மறுக்கா கா ஃபோன் நம்பர் பண்ணி வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ஏன்
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருதுங்க?
இது இருபத்தி ஆறு சொல்கிறேன், இருபத்தி அஞ்சு.
இருபத்தி ஆறு அஞ்சு.
இதான் அனுசரிச்சு கொடுக்கலாம்.
எல்லாம் கடாரி கன்று தான் இருக்க மாட்டிருக்குங்க.
இது கிடாரிக்கன்று, இந்த ரெண்டும் காளைக்கன்று, அந்த ரெண்டு அது மூணு கிடாரிக்கன்று.
அது மூணும் கடாரி கன்று. சரி, ஓகேங்க. எல்லாம் இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் இருந்து வருது. சரி, இந்த மாதிரி மாடுகள் வேணா ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நல்ல காங்கேய லைனேஜ் பிரீடு வேணா ஐயாவை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அது போக இங்கே நம்ம விஜயமங்கலம் தேர் திருவிழாக்கு வந்தோம்னா நல்லா அருமையாக காங்கேயத்தில் சேர்ற வண்டி எருதுகள் வாங்கலாம் நண்பர்களே. காங்கேயம் பசு, மயிலை பசு, காலையில் ஆளையே காணோம். நீங்கள் இதெல்லாமே ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வருதுன்னு தெரியல. அதுலேயே பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டைன்னு நினைக்கிறேன். குட்டையில் சேர்ற காளை ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா ரெஸ்ட்டில் இருக்காங்க, வெய்ய தாங்காமல். ஆரங்காலை. அதுபோக இது வந்து பர்கூர் மலை மாடுன்னு நினைக்கிறேன். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறது. ஆமாம், எல்லாமே முக்கால்வாசி பொட்டக்கன்று தான் வச்சுருக்குறாங்க. ஓ, அது பயந்துட்டு இருந்திருக்குதா? கன்றுகள் வரத்து ஒரு அளவுக்கு தான் இருக்குது. அது போக இங்கே வருங்க நல்ல ஜம்முன்னு இருக்கிற மயில, சரி செவலக்காலை.
ஓகே, எல்லாமே வண்டி எருதுகள், கிடாரி கன்றுகள் எல்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க. இங்கே வந்தோம்னா விலை கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். அப்புறம் என்னென்ன பண்ணுறது, விஷயம் தெரியல நம்மளுக்கு. ம் ஆனால் இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு வரும்? ஓனர் அங்கே இருக்கிறாரா? இது ரெண்டுமே ஜோடின்னு நினைக்கிறேன். மயிலையில் சேர்றது. காராம்பஸ் கிடாரி கன்று பார்க்குறதுக்கு ஜம்முன் இருக்கு. காலக்கண்ணு கிடாரி கண்ணு நல்லா மயிலையில் நிறைய இறக்கியிருக்காங்க. இப்போ இது ரெண்டுமே ஜோடியாட்டிருக்கு. ஏய் புசு புசுங்காதீங்க. இந்த மாதிரி ப்ரீடு வேணுனாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். இது வந்து வருஷத்தில் ஒரு தடவை நடக்கிற சந்தை. மாடுகள் வரத்து கொஞ்சம் குறைவுதான் நினைக்கிறேன். இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.